ஒட்டுமொத்த நாடும் வெட்கப்பட வேண்டிய தருணம் அப்படின்னு நம்ம இல்லை, ஒரு பெரிய தலைவர்களே சொல்கிறாங்க. அதற்கு காரணம் இரண்டு நாட்களுக்கு முன்பு வெளியான ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் அப்படி என்னதான் இருந்தது அப்படின்னா, இரண்டு பெண்களை நிர்வாணமாக்கி பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க. அதாவது பாலியல் கூட்டு வன்புணர்வு, அதாவது நிறைய பேர் சுற்றி ஆண்கள் நிற்கிறாங்க, ரெண்டு பெண்களை அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. தன் மகளை இப்படி வந்து காயப்படுத்துகிறாங்களே அப்படின்னு கண் முன்னாடி அந்த பெற்றோர் கதவி துடிக்கிறாங்க. அந்த தந்தையை அடிச்சே கொல்றாங்க, தட்டி கேட்ட அண்ணனையும் கொல்றாங்க, தப்பித்து ஓட முயற்சி செய்கிறாங்க. இதற்கு பின்னாடி என்ன நடந்தது, முதல்ல இது எங்கே நடந்தது, இதற்குள்ள இருக்க அரசியல் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பான ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல manipur கலவரம் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களா செய்தித்தாளில் மூலையில் அங்கங்கே எழுதிட்டு இருந்தாங்க. பிறகு ஃப்ரண்ட் பேஜில் வந்தது. இன்று ஒட்டுமொத்த உலகமும் கவனிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. ஏன் உலகத்தை கவனிக்கணும் அப்படிங்கும்போது இந்தியாவில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, என்னதான் காரணம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய தலைவர்கள்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்க தலைவர்கள் வரைக்கும் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க இந்த கலவரத்திற்கு, அந்த கலவரத்தில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு. முதல்ல இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. எழுபத்தி ஏழு நாளுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வைரல் ஆகுது, அதாவது அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. அப்போ எழுபத்தி ஏழு நாளுக்கு முன்னாடியே இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செஞ்சிருப்பாங்கல்ல, அப்போ ஏன் கைது நடவடிக்கை எடுக்கலை, ஏன் டிலேவாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு டீட்டெயில்டாக அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல அந்த manipur இல் வந்து மக்கள் தொகை ரொம்பவே குறைவு தான் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே வந்து பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவங்க, அதாவது மைதை அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவங்க ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு அறுபது சதவீதம் இருக்காங்க அந்த மக்கள் தொகையில். இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா நிலப்பரப்பு, அதாவது ஒரு அந்த ஒட்டுமொத்த மாநிலத்தோட நிலப்பரப்புல ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதம் நிலப்பரப்புல தான் இவங்க இருக்காங்க. மீதி எல்லாமே வனப்பகுதி தான். இந்த வனப்பகுதியில் பழங்குடியின இனத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. குகி, நாகா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இனத்தை சேர்ந்தவங்க மேலே இருக்காங்க. ஸோ இங்கே எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த மெய்தை அவங்க தான் வந்து பெரும்பான்மையாக இருக்காங்க. இங்கே இருக்க சிஎம்ஸ் கூட, அதாவது இதற்கு முன்பு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள பெரும்பாலானோர் இந்த இனத்தை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க வந்து அந்த பழங்குடியினர்கள் வசிக்கிறாங்களே வனப்பகுதியில், அங்கே போய் எந்த ஒரு நிலத்தையும் வாங்க முடியாது. அதற்கு காரணம் என்னன்னா, பழங்குடியின பாதுகாப்பு சட்டம் அங்கே இருக்குது, அந்த வனப்பகுதி பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதன் காரணமாக இவங்களால அங்கே போய் எந்த ஒரு லேண்டமே வாங்க முடியலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, பழங்குடியினர்கள் வந்து நிலத்தை அபகரிக்கிறாங்க, வனப்பகுதியை மீட்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இங்கேருந்து மெய்தை இனத்தை சேர்ந்தவர்கள் அந்த நிலத்தை அபகரிக்கிறதுக்கும் அங்கே இருக்க தேவாலயங்களை இடிக்கிறாங்க, அப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள் எழுந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இவங்க என்ன பண்றாங்க, எங்களை வந்து பழங்குடியினத்துல சேர்த்துருங்க அப்படின்ட்டு ஒரு போராட்டம் மாதிரி லைட்டாக பண்றாங்க. இதற்கு அந்த மாநில அரசும் முடிவு எடுக்கிறாங்க, உயர்நீதிமன்ற தீர்ப்பு தருது, பரிந்துரை பண்றாங்க. இப்படி பரிந்துரை பண்ணும்போது தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. பரிந்துரை பண்ணும்போது இந்த குகி நாகா அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க, ஐயோ அவங்கள நீங்க சேர்த்துட்டீங்க அப்படின்னா எங்களுடைய உரிமை ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுமே, என்னோட உரிமை எல்லாமே போயிருமே அப்படின்ட்டு அவங்களும் போராட்டத்தில் இருக்காங்க. ஸோ அந்த போராட்டத்தில் இருக்கும்போது தான் இந்த இரண்டு போராட்டங்களும், அதாவது இவர்கள் எங்களை சேர்க்கணுங்கிறாங்க, ஐயோ அவங்கள சேர்க்காதீங்கன்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு நடுவில் தான் இந்த போராட்டம் கலவரமாக மாறுது. கலவரமாக மாறும்போது இந்த மெய்தை இனத்தை சேர்ந்தவர்கள் இந்த குகி இனத்தை சேர்ந்தவங்க இருக்கக்கூடிய ஊர்களுக்கு உள்ளே போகிறாங்க.
ஆல்ரெடி ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ஆயுதங்கள்லாம் கொண்டு போயிட்டு அந்த ஊரை வந்து தீக்கிரையாக்குறாங்க. அங்கே இருக்க எல்லாரையும் அடித்து துரத்துறாங்க. கலவரம் ரொம்ப கட்டுக்கடங்கு இல்லாமல் போய்கிட்டு இருக்கு இந்த கலவரம். அப்போ தான் அந்த தௌபல் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் வந்து மே நான்காம் தேதி நடந்த இந்த சம்பவம். அங்கேருந்து அந்த ரெண்டு பெண்களை வந்து அந்த ஆக்சுவலி எஃப்ஐஆர்ல கம்ப்ளைண்ட் படி மூன்று பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெண்ணோட வயது இருபது வயது, இன்னொருத்தவங்களோட வயது நாற்பது, இன்னொருத்தவங்களுக்கு ஐம்பது வயது. ஆனால் அந்த வீடியோவில் இரண்டு பேர் இருக்காங்க. தர தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இவர்களை வந்து காப்பாற்றி எப்படியாவது ரெஸ்கியூ பண்ணணும்னு போலீஸார் வர்றாங்க அப்படின்னு ஒரு செய்தி. அதாவது போலீஸார் கூப்பிட்டு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு இரண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த கலவரக்காரர்கள் இவர்கள் வந்து அந்த பெண்களை வந்து வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ்காரங்க தான் எங்களை அந்த கலவரக்காரங்கள்ட்ட கொடுத்ததே அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். இப்படியா செய்திகள் வந்து உலா வருது. அந்த எஃப்ஐஆர் படி அந்த இரண்டு பெண்களை வந்து இவங்க இழுத்துட்டு போகிறாங்க. அதற்கப்புறம் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க. தட்டி கேட்ட அந்த பெண்ணுடைய தந்தையையும் அவங்க அண்ணனையும் அடித்தே கொல்றாங்க. இந்த வீடியோ மே நாலு அப்போ எடுக்கப்பட்ட வீடியோ. இப்போ எழுபத்தி ஏழு நாளுக்கு அப்புறம் வைரல் ஆகுது. இதன் காரணமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து கைது பண்ணுறோம், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், அங்கே என்ன பிரச்சனை நடக்குது நடவடிக்கை எடுப்போம், இது ரொம்பவே வெட்கப்பட வேண்டிய தருணம், நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களும் தலை குனிய வேண்டிய தருணம் அப்படின்னு நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. சட்டத்தின் முன் எல்லாரையும் நிறுத்த போகிறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த பேசுறதுக்கு பின்னாடி தான் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து மழைக்கால கூட்டத்தொடரில் வந்து தன்னுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குன்னு பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் இந்த மாதிரிலாம் சொல்றாரு. முதல்ல இந்த பிரச்சனை காரணம் அவங்க சொல்லிட்டாரையா, இவங்களை சேர்க்கும் பொழுது அந்த தன்னுடைய உரிமைகள் எல்லாமே பறி போயிருமோ அப்படின்ட்டு அங்கே தான் சண்டை ஆரம்பிக்குது. இதுக்குள்ள ஒரு அரசியலும் இருக்குது. இந்த அரசியலையுமே நம்ம வந்து பார்த்து தான் ஆகணும். என்னன்னா, அங்கே ஆளும் கட்சியாக இருக்குது பாஜக. அந்த பாஜகவுடைய அந்த பிரேன் சிங் சம்திங் அவர் தான் வந்து சிஎம்மாக இருக்கார். இவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. அதே மெய்தே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் பெரும்பாலும் அங்கே சிஎம்மாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்களை பழங்குடியினத்தில் இப்போ இத்தனை நாளாக இல்லாமல் இப்போ சேர்க்கணும்னு சொல்லவும் தான் எங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் பட் லேண்ட் எல்லாத்தையும் வாங்குவீங்க, ஆக்கிரமிப்பு பண்ணுவீங்க, எங்களை அடிச்சு துரத்துவீங்க அப்படின்னு ஒரு பயத்தில் இவங்க போராட்டத்துக்கு வர்றாங்க. இவர்கள் மீது அந்த கலவரக்காரர்கள் வந்து போகிறாங்க. இது கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா நடந்துகிட்டு இருக்கு இந்த போராட்டம். இந்த ரெண்டு மாசமா ஏன் சால்வ் பண்ணல, என்னதான் பிரச்சனை? அங்கேயும் பாஜக அரசு இருக்காங்க, மத்தியிலையும் பாஜக அரசு இருக்காங்க, இதை ஏன் கவனத்தில் எடுத்துக்கல அப்படிங்கிறது. ஏன்னா இங்கிருந்து அமித்ஷா போய் பார்த்தாரு, ராகுல் காந்தி கூட ஒரு முறை போயிட்டு இருக்கும்போது அந்த காரை தடுத்து நிறுத்தினாங்களே, அந்த பகுதியில் இன்று ஆர்ப்பாட்டம் பேரணிலாம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட பகுதி அந்த பகுதி தான். எனக்கு பேர் கூட தெரியல, சம்திங் ஒரு வரும், அந்த பேர் வரும், நான் வீடியோவில் வேணால் கொடுக்குறேன். ஸோ அந்த பகுதி ரொம்பவே பாதிக்கப்பட்ட பகுதியாக மாறி இருக்கு. ஸோ எங்களுக்கு வந்து அமைதி வேணும், ஏன் வந்து பிரதமர் அமைதியாக இருக்காரு, எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க, மலைவாழ் மக்களை வாழ விடுங்க அப்படின்லாம் அவங்க பதாகைகள் ஏந்தி போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க, அமைதி பேரணியில் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு இரநூறு பேருக்கு மேலே இறந்ததாக சொல்லப்படுது. அதிகாரப்பூர்வமாக நூற்றி ஐம்பதுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. இரநூறு பேர் கிட்டத்தட்ட இறந்துருக்காங்க, ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயம் அடைஞ்சிருக்காங்க. இதுதான் குறிப்பு, ஐநூறுக்கும் மேற்பட்ட காயம். இதில் முக்கிய குறிப்பு என்னன்னா, கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தினால எப்போ அப்படி எங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டே கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்தாயிரம் பேர் அகதிகளாக தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஆறாயிரம் வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. பல்லாயிரக்கணக்கான வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. வன்முறையாளர்களால் ஒட்டுமொத்தமாக சிதலடைஞ்சிருக்கு. இந்த மணிப்பூர் கலவரம் கிட்டத்தட்ட ரெண்டரை மாசமா நடந்துகிட்டு இருக்கு. இதை ஏன் அரசு கவனத்தில் எடுத்துக்கல?
அப்படின்னு சொல்லிட்டு பல சர்ச்சைகள், அதாவது கேள்விகள் எழுந்திருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதி என்னன்னா, உச்சநீதிமன்றம் வந்து தானாகவே இந்த வழக்கை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் விசாரணைக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஜூலை இருபத்தி எட்டு வழக்கு வருது. உங்களால் முடியும் ஒரு டைம் தர்றோம், அதுக்குள்ளே உங்களால் இதை சால்வ் பண்ண முடியுமான்னு பாருங்க, இல்லைன்னா நாங்கள் தலையிட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் வெளியான அந்த ஒரு வீடியோ. ஏன்னா இவ்வளவு ஒரு பெண்களுக்கு ஒரு அநீதி நடக்கும் பொழுது மனித உரிமை மீறல் நடந்திருக்கு, அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசுறாங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ண போறாங்க அப்படிங்கும்போது தான் பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. சொன்ன ஒரு நாளுக்குள்ளேயே ஒருத்தரை கைது செஞ்சிருக்காங்க. இப்போ இதுக்குள்ள இருக்க ஒரு கேள்வி சாமானியனா, ஏன் தான் வழக்கு தான் மே கிட்டத்தட்ட மே நாலாம் தேதி நடந்திருக்கு சம்பவம், மே பத்து பதிமூணு அந்த வாக்கில் வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி வழக்கு பதிவு செய்கிறாங்க. இப்போ இத்தனை நாட்கள் ஏன் அவர்களை கைது செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இதற்கு பின்னாடி தான் அரசியல் இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு சாமானிய பார்வை எழுது. இன்று சொன்னோன்னே அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கப்புறம் இந்த வீடியோவை ஏன் நீங்கள் பரப்புனீங்க அப்படின்னு நாங்கள் வந்து ட்விட்டர்கிட்ட விளக்கம் கேட்குறோம் அப்படின்னு அவர்கள் மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து தடை செய்கிறோம், ஐ மீன் வெளியிடாமல் பரப்பாமல் இருக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. பட் இதுவே ஒரு விமர்சனத்துக்குள் தான் உள்ளாயிருக்கு. அது எந்த அளவுக்கு அகப்புங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இருப்பினும் இதற்குள்ள இருக்க அரசியல் இதுதான், இதற்கு காரணம் இதுதான். மெய்தே சமூகத்திற்கும் குக்கி சமூகத்திற்கும் இடையே இந்த பிரச்சனை இதுதான் காரணம். கிட்டத்தட்ட ப பல ஐ மீன் இதுக்குள்ளேயும் ஒரு சின்ன அரசியல் இருக்குது. இந்த மெய்தே இனத்தை சேர்ந்தவங்க பெரும்பாலானோர் இந்துக்களாக இருக்கிறாங்க, இந்த குக்கி இனத்தை சேர்ந்தவங்க பெரும்பாலானோர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு டேட்டா உண்மைன்னு எனக்கு தெரியல, ஏன்னா செய்திகளோட தரவின் அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம். இதற்கு பின்னாடி பல அரசியல் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் மெயினாக பேசப்பட வேண்டியது இது ஒன்று மட்டும்தான். ஸோ கிட்டத்தட்ட நிறைய தேவாலயங்கள்லாம் இடிக்கப்பட்டுருச்சு அப்படிலாம் சொல்றாங்க. அந்த வனப்பகுதியோட மீட்புல வந்து நிறைய தேவாலயங்கள்லாம் இடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இஷ்யூ இந்த வீடியோ வைரலானதுனால தெரிய வருது. ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவில் இப்படி ஒரு சம்பவமா, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்னு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் தற்பொழுது மணிப்பூரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு. manipur கலவரம் இரண்டரை மாதங்களா நடக்கும்போது அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து அப்படின்னு பேசுறீங்களே அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இதுக்கு என்னதான் முற்றுப்புள்ளி அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இருப்பினும் அந்த பெண்களை நிர்வாணமாக்கி இந்த பாலியல் வன்புணர்வு செய்கிறது இதெல்லாம் வந்து சகிக்க முடியாத ஒன்று. அவர்களுக்கு வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும், மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது ஒரு நியாயமான ஒன்றா தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா வன்முறை இது நட ஐ மீன் கோரிக்கை நடக்குது, அவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா போராட்டம் நடத்தலாம், அமைதியான முறையில் போராட்டம் நடத்தலாம். இது வன்முறையை தூண்டும் விதமாக பின்னணியில் இருப்பது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை ஊக்குவிப்பது யார், அந்த வன்முறையாளர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து ஊக்குவிப்பது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவர்களை ஏன் அரசு தற்போது வரையும் ஒடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தற்பொழுது கைது செஞ்சது ஏன் முன்னாடி கைது செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்படி பல கேள்விகள் அடிக்கடி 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 வைக்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே கூடிய சீக்கிரம் முற்றுப்புள்ளி கிடைக்குமா அப்படின்னு பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் இந்த செய்தியை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம். அதற்கு காரணம் சில அரசியல்களும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். ஸோ வீடியோ மறக்காமல் பாருங்கள். இதை தாண்டி இதுக்குள்ளே வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்குது, இல்லை ப்ரோ இதை கவனிச்சிங்களா, இல்லை அதை கவனிச்சிங்களா அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணி வைங்க, அதாவது கமெண்ட் பாக்ஸில் போட்டு வைங்க. நான் அது ரிலேட்டடாக டீட்டெயில்டாக பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து கண்டிப்பாக வீடியோ போடுவோம். அது ஏதாவது சம்திங் இந்த இஷ்யூனால தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஆனால் நான் சொல்லிட்டேன் உங்களை, ஐ மீன் மெய்தே சமூகத்தினரை பழங்குடியினருக்கு மாற்ற போகிறாங்க, அங்கே தான் நடக்குது. அது உட்பிரிவுகள்லாம் நான் குறிப்பிட்டு சொல்லலை, நீங்களே தேடி படிச்சுக்கலாம். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
நான் ரிப்ளை வீடியோ போடுறேன். ஸோ நன்றி.